அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, பின்னஃபார்முடைய பெல்ட் வந்து நம்ம எப்படி தைக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பின்னஃபார்ம் வந்து எப்படி கட்டிங் பண்ணணும், எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்றத பார்ட் பார்ட்டாக நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி இந்த ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு வந்துட்டு டிஸ்பிளே ஆகும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் பெல்ட் எப்படி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பின்னஃபார்ம் ரெடி பண்ணுறதுக்கு கிளாத் அண்ட் பெல்ட் கேன்வாஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம். இது வந்து பெல்ட் கேன்வாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஜென்ஸுக்கு பேண்ட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுற பெல்ட் கேன்வாஸ் 1.5 இன்ச்சில் இருக்கும். அதே மாதிரி ஒன் சைடு வந்து பேஸ்ட் இருக்கும், ஒன் சைடு வந்து ரஃப்பாக இருக்கும். ஸோ இந்த கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம வந்து பெல்ட் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த பெல்ட் வந்து நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்றத பார்த்துக்கலாம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இடுப்பு லூஸை விட 5 இன்ச்சு இல்லை 6 இன்ச்சு நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து வைக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த பெல்ட்டோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா இடுப்பொடி லூஸ் வந்து 21 இன்ச்சு. ஸோ அந்த 21 இன்ச்சில் 5 இன்ச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஸோ 21ல் 5 நம்ம ப்ளஸ் பண்ணிக்க போகிறோம். 5 ப்ளஸ் பண்ணோம் 26 இன்ச்சு வரும். ஸோ அந்த 26 இன்ச்சு லென்த்துக்கு நம்ம கேன்வாஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா கவனிங்க, 21 இன்ச்சு இடுப்பு லூஸுன்னு சொன்னாக்கா அதுலேருந்து 5 இன்ச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வைக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம அதுக்கு நேராக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ 26 இன்ச்சு நம்ம லென்த்துக்கு கேன்வாஸ் வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு இந்த முனையில் நம்ம வி ஷேப்பில் வந்துட்டு கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து பெல்ட் மாதிரி பார்க்க அழகாக இருக்கும். இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிங்க. கேன்வாஸை மடித்து நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி வி ஷேப்பில் கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம். இதில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பேஸ்ட் இருக்கும், ஒரு சைடு வந்து ரஃப்பாக இருக்கும். அந்த மாதிரி கேன்வாஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம கேன்வாஸ் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கிளாத் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தில் இருக்க அந்த பிசரெல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த கேன்வாஸ் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வைங்க. இந்த மாதிரி வச்சு எவ்வளோ லென்த்துக்கு இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம கேன்வாஸ் ஷுவராக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணணும். கிளாத்து ஒரு 2 இன்ச் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் விட்டுக்கணும். கேன்வாஸ் அளந்து வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு 2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். அதே மாதிரி கிளாத்துடைய அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 4.5 இன்ச் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச் பெல்ட்டுக்கு நம்ம 4.5 இன்ச் அகலத்தில் கிளாத் எடுத்துக்கணும். அந்த அடிப்பில் இப்போ நம்ம 4.5 இன்ச் கணக்கில் மார்க் பண்ணிக்குவோம்.
இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்குவோம். இந்த 2 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டோம்ல, அதுலேருந்து ஒரு கட்டிங் பண்ணிவிட்டு 4.5 இன்ச் கணக்கில் அகலத்தில் ஒரு வால் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கிளாத் வந்து கட் பண்ணிட்டோம். கிளாத் பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உள்ளே வெளியே இருந்தால் அதை வந்து செக் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இப்போ கேன்வாஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். கேன்வாஸ் பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம அந்த பேஸ்ட்டு சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு இருக்கும், அயன் பண்ணி ஒட்டுற மாதிரி பேஸ்ட்டு இருக்கும், ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இது சைடு பார்த்திங்கன்னா ரஃப்பாக இருக்கும். சரிங்களா? இதை வந்து நம்ம எப்படி வச்சு தைக்கணும் அப்படின்றத பார்த்துக்கணும். இப்போ வந்து பேஸ்ட் வந்து மேல் பக்கமாக இருக்கணும். சரிங்களா? இந்த முனையில் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருங்க. 3/4 இன்ச்சுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த முனை கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இந்த பாருங்கள், 3/4 இன்ச் கிளாத் வந்து விட்டுருங்க, ஏன்னா வந்து மடித்து தைக்கிறதுக்கு தேவைப்படும். 3/4 இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கேன்வாஸ் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். இந்த கேன்வாஸ் எப்படி தைக்கணும்னா நல்லா கவனிங்க. இதுலேருந்து ஒரு 1/2 இன்ச் கனெக்ட் பண்ணிவிடுங்க. கிளாத்தில் வந்து ஒரு 1/2 இன்ச் கனெக்ட் பண்ணி இந்த கேன்வாஸ் வந்து அந்த 1/2 இன்ச் கணக்கில் வச்சு இப்படி தைச்சிட்டே வரணும். நல்லா கவனிங்க. கேன்வாஸ் 1/2 இன்ச்சு, கிளாத்தில் ஒரு 1/2 இன்ச்சு, ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். அதான் கிளாத்துக்கு மேலே கேன்வாஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். முக்கியமாக அந்த கேன்வாஸ் வந்துட்டு மேல் பக்கம் வந்து பேஸ்ட் இருக்கணும். மேல் பக்கம் வந்து பேஸ்ட் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கரெக்டாக இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். உங்களுக்கு வந்து சரியாக வரல அப்படின்னா இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். கிளாத்தில் வந்துட்டு ஒரு 1/2 இன்ச் கணக்கில் மார்க் பண்ணிவிட்டு அந்த 1/2 இன்ச் மார்க்கில் வச்சு நீங்கள் அப்படியே கேன்வாஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். நல்லா கவனிங்க, கிளாத் வந்து 1/2 இன்ச் தான் பிடிக்கணும். அதே மாதிரி கேன்வாஸ் அதுக்கு தகுந்த மாதிரி 1/2 இன்ச் வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டே வரணும். நல்லா கவனிங்க. இந்த மாதிரி வச்சு அப்படியே மேலே வந்து ரஃபாக ஒரு தையல் போட்டுக்கணும். மடிச்சுலாம் தைக்கிறதில்ல, அப்படியே துணிக்கு மேலே கேன்வாஸை வச்சு 1/2 இன்ச் கணக்கில் அப்படியே தைச்சிக்கிட்டே வரணும். கிளாத்தை வந்து லைட்டாக இழுத்த மாதிரி வச்சுங்க. கேன்வாஸ் வந்து மேலே இருக்கிறதால கிளாத்தை வந்து லைட்டாக இழுத்த மாதிரி டைட் பண்ணி தைங்க, அப்போ தான் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து கேன்வாஸை வந்து அட்டாச் பண்ணிட்டோம். கிளாத்தில் வந்து ரஃப்பாக வச்சு அட்டாச் பண்ணிட்டோம். இந்த பாருங்கள், உள் பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி தைச்சிட்ட பிறகு இப்படி ஒரு ஃபோல்டிங் பண்ணிக்கணும். நல்லா கவனிங்க, இது வந்து பேஸ்ட் இருக்கிற சைடு. சரிங்களா? இந்த மாதிரி மடிச்சிட்டோன்னு சொன்னாக்கா பேஸ்ட் வந்து இப்போ மறைஞ்சிரும். சரிங்களா? மறுபடியும் ஒரு ஃபோல்டிங் பண்ணணும். மறுபடியும் ஒரு ஃபோல்டு பண்ணோன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி வந்துடும் நமக்கு. நல்லா வந்து டைட் பண்ணுங்கள். கேன்வாஸ் வந்து 1.5 இன்ச் கணக்கில் கிளாத்தை வந்து நல்லா டைட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணணும். அந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு 4 இன்ச் கேப் விட்டுருங்க. 4 இன்ச் கேப் விட்டுட்டு அங்கேருந்து நம்ம மீதியாட தையல் போடணும். ஓர தையல் போடக்கூடாது, மீதியாட தையல் போடணும். நல்லா கவனிங்க. கேன்வாஸ் வந்து இந்த மாதிரி நல்லா வந்துட்டு சரி பண்ணிவிடுங்க. கிளாத்தை வந்து எங்கேயுமே லூஸ் இருந்துடக்கூடாது. லூஸ் இல்லாமல் சரியாக இந்த மாதிரி வச்சு மீதியாட தையல் போட்டுக்கிட்டே வரணும்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து நல்லா கிளாத்தை வந்துட்டு சரி பண்ணிக்கிட்டே வரணும். கேன்வாஸ் இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் நம்ம 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம கிளாத் விட்டுருக்கோம் இல்லைங்களா மடித்து தைக்கிறதுக்கு, அது வரைக்குமே நம்ம இந்த மாதிரி தையல் போட்டு கண்டினியூ பண்ணிக்கணும். இப்போ ஒன் சைடு வந்து நம்ம தையல் போட்டோம். இப்போ இன்னொரு சைடு வந்து நம்ம தையல் போடணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணுன்னாக்கா இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு சரி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த கிளாத்தை வந்துட்டு உள் பக்கமாக நம்ம இந்த மாதிரி மடித்து கவர் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு உள் பக்கமாக மடிச்சிக்கணும். சரிங்களா? உள் பக்கமாக மடித்து நீங்கள் கவர் பண்ணிடணும். இல்லை நீங்கள் இந்த மாதிரி மடித்து நீங்கள் கவர் பண்ணாலும் கவர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கவர் பண்ண வரல அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு அயன் கூட பண்ணிட்டீங்கன்னு சொன்னாக்கா அயன் பாக்ஸில் நீங்கள் வந்துட்டு நல்லா அயனிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அயன் பண்ணலை, கிளாத் வந்து கொஞ்சம் மொத்தமான கிளாத்துன்றதால நம்ம அப்படியே வச்சு இந்த மாதிரி மடித்து நகத்தால் இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து படிமானம் ஆகிடும். நம்ம ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அயன் பண்ண அவசியம் இல்லை. இல்லை ஒரு வேளை உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வாட்டம் வரல அப்படின்னு சொன்னாக்கா இன்னொரு மெத்தட் நீங்கள் என்ன பண்ணலான்னா தையல் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இப்போ நம்ம இந்த மாதிரி மடிச்சிட்டோம் இல்லைங்களா? இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுக்கு இந்த மாதிரி மடித்து தைக்கிறதுக்கு வாட்டம்லாம் ஒரு தையல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரஃப்பாக வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி நீங்கள் சரி பண்ணாலே போதுமானது. இந்த மாதிரி நல்லா வச்சு கரெக்டான அளவில் மடித்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வந்துடும், அழகாக வந்துடும். அதனால் நீங்கள் தையல் போகணும் அவசியம் இல்லை, அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சரி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த we shape வந்து ஃபஸ்ட்டு வந்து சரி பண்ணணும். We shape வந்து தச்சிக்கலாம். இப்போ கிளாத்தை வந்து அப்படியே நம்ம ஆப்போசிட்டாக மடிக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு ஆப்போசிட்டாக மடித்து இந்த மாதிரி ஆப்போசிட்டாக மடிக்கும்போது கரெக்டாக மடிக்கணும், கிராஸ் இல்லாமல். இப்போ இந்த வி ஷேப்பில் தையல் போட்டுக்கலாம். அந்த we shape நம்ம கட் பண்ணியிருக்கிறோம் இல்லைனா அது ஓரத்தில் நம்ம கரெக்டாக தையல் போட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி தையல் போட்டுட்டு ஒரு 1/4 இன்ச் கேப் விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து திருப்பிக்குவோம். திருப்பணும்னு சொன்னாக்கா நமக்கு we shape வந்து ஃபினிஷிங்காக வந்துடும். நல்லா இந்த முனையை வந்து நல்லா எடுத்து விடுங்க. கத்திரிக்கோலால் எடுத்து விடலாம், இல்லை நீங்கள் ஊசி இருந்தால் கூட இந்த பாயிண்ட் ஊசியால் அந்த ஷார்ப்னஸ் வர அளவுக்கு நீங்கள் நல்லா எடுத்து விடுங்க.
நல்லா ஷார்ப்னஸ் வர்ற அளவுக்கு நீங்கள் இந்த பாயிண்ட் ஊசியால் we shape எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அழகாக we shape வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்களா, இப்போ இப்படி ஸ்டார்ட் பண்ணி தையலை வந்து போட்டுக்கிட்டு வந்துடலாம். நல்லா கவனிங்க. நம்ம இப்போ அப்படியே இந்த சைடு வந்துட்டு எங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துலேருந்து மறுபடியும் தையல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்படி we shape கொண்டு வந்துட்டு வி ஷேப்பில் தையல் போட்டுக்கணும். எல்லாமே மீதி இடம் தான் போடணும், ஓர தையல் போடக்கூடாது. மீதி இடம் அப்படின்னு சொன்னாக்கா 1/4 இன்ச் கணக்கில் நம்ம தையல் போட்டு வரணும். இப்போ நம்ம மடித்து உள் பக்கமாக நம்ம மடித்த அந்த துணியை வந்துட்டு கவர் பண்ணி அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வந்துடலாம். இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம மீதியோட தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டோம் பெல்ட்டு வந்துட்டு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த பெல்ட்டில் வரக்கூடிய லூப் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஹூக்கு மாற்ற ஐ வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா டேப் வந்து இது மாதிரி வச்சுக்கலாம். ஸ்டார்டிங் அந்த மொனை வி ஷேப்லேருந்து டேப் வச்சு 21 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா 21 இன்ச் இடுப்பு லூஸு, 21 இன்ச் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 26 இன்ச்சில் நம்ம கேன்வாஸ் வந்து முடியுது. அதுக்கப்புறம் 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா துணி இருக்கும் மடித்து தைக்கிறதுக்கு. 26 இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த 2 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து மடிக்கிறதுக்காக இந்த மாதிரி மடித்து தைக்கணும். இந்த மாதிரி மடித்து தைக்கணும். அதனால தான் 2 இன்ச் நம்ம விட்டுருக்குறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லூப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். லூப் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். இந்த கிளாத் பார்த்திங்கன்னா 2 இன்ச் அகலத்தில் நம்ம கட் பண்ணிக்கணும். 2 இன்ச் அகலத்தில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடித்து ஒரு சென்டர் மார்க் பண்ணிவிடுங்க. சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அந்த பாதி வந்துட்டு நம்ம இந்த மாதிரி மடித்து தைக்கணும். சென்டரில் பாதி இந்த மாதிரி மடித்து தைக்கணும். நீங்கள் சாதாரணமாக கூட நீங்கள் மடித்து தைச்சிக்கலாம். இந்த மெத்தடு மடித்து தைக்கும்போது கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. மீதி பாதியை இந்த மாதிரி மடித்து சென்டர் கனெக்ட் பண்ணி தையல் போட்டுக்கணும். இப்போ நம்ம லூப் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த லூப்பை வந்து எடுத்து ஓரம் வச்சுருவோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஐ மாட்டக்கூடிய அந்த கிளாத் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ஐ மாட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா கிளாத் பொறுத்தளவுக்கு ஒரு 10 இன்ச் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு 10 இன்ச் கிளாத்தில் 2 இன்ச் அகலத்தில் நம்ம கட் பண்ணிக்குவோம். இப்போ இந்த கிளாத்தை என்ன பண்ணுறோம்னாக்கா இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு மடிக்கணும். இப்படி மடிக்கும் பொழுது நமக்கு ஒரு 3/4 இன்ச் கணக்கில் அகலத்தில் வரணும். அதை பாருங்கள், ஒரு 3/4 இன்ச் அகலம் வர வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி மடிச்சிக்கணும். அரை இன்ச் மடிச்சிடக்கூடாது, 3/4 இன்ச் வரணும். இப்போ இந்த மாதிரி 3/4 இன்ச் 3/4 இன்ச் மடிச்சுட்டு சென்டரில் வந்து நம்ம தையல் போட்டுக்கணும். இந்த மாதிரி மடித்து சென்டரில் வந்து தையல் போடணும்.
இப்போ இந்த மாதிரி சென்டரில் தையல் போட்டுட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அந்த பெல்ட்டில் வச்சு நம்ம அட்டாச் பண்ணலாம். இப்போ பெல்ட்டில் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த லூப் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா, இந்த லூப் எடுத்து இப்போ இந்த மாதிரி வச்சு பெல்ட்டில் வச்சு இந்த மாதிரி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு ஒரு 1/4 இன்ச் கேப் விட்டு ஒரு தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி வந்து 1/4 இன்ச் கேப் விட்டு ஒரு தையல் போட்டுக்கணும். தையல் போட்டுட்டு இப்போ 1/4 இன்ச் கேப் விட்டு கட் பண்ணிக்கலாம். தையல் போட்டதுலேருந்து 1/4 இன்ச் கேப் விட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த லூப் என்ன செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி சென்டர் கொண்டு வந்துடுங்க. சென்டர் கொண்டு வரும்பொழுது அந்த ஜாயிண்டை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணி நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. இப்போ இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பெல்ட்டோடைய உள் பக்கமாக கொண்டு வந்துடணும். இது வந்து பெல்ட்டோடைய மேல் பக்கம், உள் பக்கமாக அந்த ஜாயிண்டை கொண்டு போயிட்டு அந்த லூப்பை வந்து எண்டில் கொண்டு வந்துடணும். அந்த 26 இன்ச் இருக்கு இல்லைங்களா, அந்த எண்டில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அந்த 2 இன்ச் துணியை நம்ம வந்து விட்டுருந்தோம் இல்லைங்களா தைக்கிறதுக்கு, அந்த 2 இன்ச் துணியை என்ன செய்கிறோன்னா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி கவர் பண்ணி மடித்து தைச்சிடணும். நல்லா கவனிங்க, அந்த லூப்புடைய பிசரெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி அந்த 2 இன்ச் கிளாத்தை வந்துட்டு இந்த மாதிரி மடித்து ஃபினிஷிங் பண்ணிக்கணும். ஃபினிஷிங் பண்ணி இப்போ ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போடும்போது அந்த லூப் வந்து தையலில் மாட்டிராமல் நகர்த்தி விட்டுட்டு இப்படி இந்த மாதிரி தையல் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், லூப்பை வந்து கவர் பண்ணி தையல் போட்டுட்டோம். 26 இன்ச் எண்டில் வந்து இந்த லூப்பை வந்து அட்டாச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த லூப் வந்து சுற்றிக்கிட்டே இருக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா சென்டரில் ஒரு தையல் போட்டு அந்த லூப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு தையல் போடணும். இப்படி தையல் போடும்போது அந்த லூப்பை வந்து நகர்த்திக்கணும். இந்த லூப்பில் வந்து தையல் விட்டுறக்கூடாது. அதனால் சென்டரில் ஒரு தையல் போட்டோன்னு சொன்னாக்கா லூப் வந்துட்டு உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு சுற்றாமல் இருக்கும். ஃபிக்ஸடாக ஒரு இடத்துல அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ லூப் வந்து நம்ம அட்டாச் பண்ணிவிடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த ஹூக் மாற்ற ஐ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஐ பட்டி. இப்போ ஐ பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு இதை பாருங்கள், இந்த மாதிரி பிசுறு வந்து உள் பக்கமாக போயிடணும் மறையிற மாதிரி. மேலே வந்து ஃபினிஷிங்காக இருக்கு இல்லைங்களா, இந்த பக்கம் வந்துட்டு மேல் பக்கமாக வரணும். 21 இன்ச் இருக்குது. அந்த 21 இன்ச்சுக்கு 1/2 இன்ச் மேலே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் வைக்கிறதுக்கு. நல்லா கவனிங்க, இந்த மாதிரி 1/2 இன்ச் கரெக்டாக மடிச்சிக்கிறோம். 21 இன்ச் மார்க் இருக்குது. அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச் மேலே நம்ம இந்த மாதிரி ஐப்பட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் 21 இன்ச்சில் ஒரு ஐ வைக்கணும். அதுக்கப்புறம் 21.5 ஒரு ஐ, அதுக்கப்புறம் 22ல் ஒரு ஐ வைக்கணும். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மடித்து கரெக்டாக வச்சு நம்ம அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வந்துடலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா வந்து கட்டு கட்டிடுங்க. கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து மடித்து தச்சுக்கிட்டே வரணும். இப்போ மூணாவது ஃப்ளீட்டு, இப்போ கடைசி ஃப்ளீட்டு நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு அந்த பிசரை வந்து கவர் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி மடிச்சிக்கணும். மடித்து இப்போ நம்ம அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ இந்த சைடும் அதே மாதிரி ஓரத்தில் நம்ம தையல் போட்டுக்கணும். அந்த ஃப்ளீட்ஸ் எதுவும் நகராமல் இருக்கணும். கரெக்டாக நகராமல் இருந்து தையல் போட்டுகிட்டே வந்துடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்தது அது மேலே ஒரு தையல் போடணும். அப்படி தையல் போட்டு வரும்பொழுது ஒவ்வொரு ஃப்ளீட்ஸோடைய ஸ்டார்டிங் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி கட்டு கட்டி கட்டு கட்டி நம்ம தையல் போட்டுகிட்டே வரணும். நல்லா கவனிங்க. நம்ம மடித்தோம்ல அந்த ஃப்ளீட்டுக்கிட்ட கரெக்டாக கட்டு கட்டி நம்ம தையல் போட்டுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி கட்டு கட்டும் பொழுது நம்ம ஹூக் மாட்டும் பொழுது எவ்வளோ டைட்டாக மாட்டும் பொழுதும் ஐ வந்து பிரிஞ்சிட்டு வராது, பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கட்டு கட்டி நம்ம தையல் போட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பெல்ட்டில் நம்ம வந்துட்டு ஐ வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். பாருங்கள், 1/2 இன்ச்சு தான் இருக்கும். இப்போ நமக்கு அந்த ஐ மாற்றக்கூடிய அந்த ஹோல் பார்த்திங்கன்னா 1/2 இன்ச் கணக்கில் இருக்கும். நல்லா டைட்டாகவும் இருக்கும். மாட்டும் பொழுது உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு ஐ பார்த்திங்கன்னா 1/2 இன்ச் கணக்கில் நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து பெல்ட்டை வந்துட்டு ஹூக் கட்டி நம்ம இந்த மாதிரி மாட்டிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஹூக் வந்து கட்டிக்குவோம். இந்த மாதிரி வந்து கரெக்டாக வச்சு நம்ம ஹூக் கட்டிடணும். ஹூக் கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க நல்லா டைட்டாக கட்டிடணும். ஏன்னா பெல்ட்டு பொறுத்த அளவுக்கு நல்லா டைட்டாக நம்ம கட்டினா தான் சரியாக வரும். சென்டர் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி கட்டிக்கணும். இப்போ பாருங்கள், பெல்ட் வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பெல்ட் வந்து ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். பெல்ட் வந்து ரெடி ஆகிடுச்சி. சரி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.